ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 13 13, shloka number 20 20, விம்சதிஹி ஸ்லோகः. ஸ்லோகம் படிக்கலாம். காரியகரண கர்த்ருத்வே ஹேது பிரகிருதி ருச்யதே புருஷ சுக துக்கானாம் போக்திருத்வே ஹேதுருச்யதே. பதச்சேதம் ரெண்டு இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. பிரகிருதி ருச்யதே, பிரகிருதி ப்ளஸ் உச்சதே, ஹேதுருச்சதே, ஹேதுஹு ப்ளஸ் உச்சதே. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். காரிய உடம்பையும், கரண புலன்களையும், கர்த்திருத்வே உண்டாக்குவதில், பிரகிருதிஹி இயற்கை, ஹேதுஹு காரணம் என்று, உச்சதே சொல்லப்படுகிறது. சுக துக்கானாம் சுக துக்கங்களை, போக்திருத்வே அனுபவிப்பதில், புருஷக ஜீவன், ஹேதுகு காரணம் என்று, உச்சதே சொல்லப்படுகிறது. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். உடம்பையும் புலன்களையும் உண்டாக்குவதில் இயற்கை காரணம் என்று சொல்லப்படுகிறது. சுகதுக்கங்களை அனுபவிப்பதில் ஜீவன் காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒன்ஸ் அகைன் ஃபிலாசபிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ். தன்யவாத. ஏக நிமிஷம் தத்தது. சமாப்தம் சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.